ஒவ்வொரு நாளும் அவங்க பேரல் பேரலாக கண்டுபிடிச்சி கள்ளச்சாராயத்தை அருவாளால் வெட்டி அதை ஓட விடுறக்கூடிய வீடியோ தினமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவர்களால் தொடர்ந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து செய்ய முடியுது அப்படின்னா காவல்துறைக்கு எங்கே யார் காய்ச்சறான், எவன் வச்சிருக்கிறான், எல்லா விவரங்களும் தெளிவாக தெரியுது. இதே ஆப்ரேஷன் அவங்க ஏன் ரெகுலராக பண்ணல? ஒரு சில நேரங்களில் ரொம்ப ஈஸி, காவல்துறை மேலே பிளேமை போட்டுட்டு காவல்துறையில் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க தான் இதை ஏதோ பண்ணாங்கன்ற மாதிரி, அதுவும் நான் ஒத்துக்க மாட்டேன். இது this is done by government. நீங்கள் உங்கள் துறையுடைய பேர் மதுவிலக்கு. அரசியல் சாசனத்தில் ஒரு அரசாங்கத்துடைய வேலை மதுவிலக்கை நோக்கி வேலை செய்ய வேண்டும். உங்களுடைய விஷன் என்ன? நீங்கள் எப்படி வந்து மதுவிலக்கை தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நோக்கி வேலை செய்யணும்? தமிழ்நாடுடைய மதுவிலக்கு துறையோட பாலிசி என்ன தெரியுமா? டாஸ்மாக் எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணுறேன், எல்லாம் நிறைய குடிங்க, குடிக்க அடிமையாகுங்க. நீங்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு பிறகு கள்ளச்சாராயம் உங்களுக்கு நூற்றம்பது ரூபா இருந்தால் டாஸ்மாக்கில் வந்து குடிங்க, ஐம்பது ரூபா தான் இருக்கா கள்ளச்சாராயம் போய் குடிங்க, அங்கே எங்கள் போலீஸ் தான் இருக்கிறாங்க, அவங்க உங்களை கண்டுக்க மாட்டாங்க. இதான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பாலிசி. நீங்கள் ஐம்பதனாயிரம் கோடி மக்கள்கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறீங்க? ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து வாங்குறீங்க. யாரை பெரிய அளவில் டேக்ஸ் பண்ணுறீங்க? ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து டேக்ஸ் பண்ணி அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. இது ஒரு எக்கனாமிக் மாடலா? காரி துப்புவாங்க யார் கேட்டாலும். சமீபத்தில் உதயநிதியை வந்து எலெக்ஷன் கேம்பெயினில் கேட்குறாங்க, ஒரு அம்மா கேட்குறாங்க, டாஸ்மாக் கடையை மூடுங்க எங்கள் இடத்துல. இன்னும் டாஸ்மாக் கடையை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் வந்து டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுறோம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? அதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க, எங்களுக்கா ஓட்டு போட்டீங்க? இவ்வளவுதான் ஒரு அமைச்சருடைய மெச்சூரிட்டி. நீ எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை, உன் புருஷன் வந்து எப்படி க இது பண்ணி போனாலும் கவலை இல்லை, உன் குடும்பம் நாசமாக போனாலும் கவலை இல்லைங்கிறதுலாம் அந்த உதயநிதியோட பதில் தான்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் Arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நிச்சயமா சார். இப்போ இறுதியாக Kalla*kurichi விவகாரம், ஏன்னா சமீபத்தில் இந்த நீங்க சொன்னது மாதிரி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற பிறகு சந்திக்கக்கூடிய முதல் பிரச்சனை Kalla*kurichiயில விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து அறுபத்தி மூன்று நபர்கள் உயிரிழந்ததாக செய்திகள் வந்திருக்குது. இப்போ சமீப காலகட்டத்தில் இது மாதிரியான ஒரு கள்ளச்சாராய மரணம், விஷச்சாராய மரணம் நடந்தது கிடையாது. இதுக்கு சரியாக ஒரு வருஷ வருஷத்துக்கு முன்னாடி மரக்காணம்ல இது மாதிரியான சம்பவம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நபர்கள் உயிரிழந்தாங்க. இல்லை மெத்தனால் அப்படிங்கிற ஒரு விவகாரம் கலந்தது தான் இதில் முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த விஷயத்துல வந்து அரசாங்கத்தினுடைய தயவு இல்லாமல் நடந்திருக்காது, காவல்துறையினுடைய மிக மிகப்பெரிய ஃபெயிலியர் இருக்குது, அவங்களுடைய தயவோட தான் இந்த சாராயமே விற்கப்பட்டிருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல அருகில் விற்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க. இது மாரி மிகப்பெரிய அளவில் கொந்தளிச்சு பேசுகிறாங்க. இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் அரசினுடைய தோல்வியை எப்படி பார்க்குறீங்க?
Total total administrative failure. இது வந்து ஒரு ஒரு கவர்னன்ஸ் உடைய ஃபெயிலியர்னு தான் நம்ம பார்க்க முடியும். அது வெறும் காவல்துறை அதிகாரிகளுடைய ஃபெயிலியர் மட்டும் கிடையாது. காவல்துறை அதிகாரிகள் ஆங்காங்கே லஞ்சம் வாங்குறாங்க, அவங்க வந்து ஒரு நெக்ஸஸில் இருக்கிறாங்கங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சிருக்குன்னும் போது முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்காதா? ரெண்டாவது, காவல்துறை அதிகாரிகள்லேயே இரண்டு வகையான நெக்ஸஸ். ஒரு நெக்ஸஸ் வந்து காவல்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்கக்கூடியது, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் கள்ளச்சாராயம் விற்கக்கூடியவர்களுக்கும் மட்டும் இருக்கக்கூடிய நெக்ஸஸ், mutual understanding.
ஒரு mutual understanding, Okay.
ஆனால் இன்னும் நிறைய இடங்கள்ல காவல்துறை அதிகாரிகள் வந்து ஆர் ஃபோர்ஸ்ட். ஒருவேளை அங்கே ஒரு நல்ல அதிகாரி கூட இருக்கலாம், நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு அவன் மேலே ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது. ஏனென்றால் லோக்கலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், திமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்களே, இல்லை இந்த மாதிரி அதிமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், இரண்டு ஸோ இந்த மாதிரி கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை செலுத்துபவர்களாக பல இடங்கள்ல இருக்கிறாங்க.
இரண்டு எம்எல்ஏக்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, சொல்றாங்க, நேரடியாக குற்றம் சொல்றாங்க.
இது Kalla*kurichi இல்லை நான் சொல்கிறேன், பல இடங்கள்ல அதை பார்க்க முடியுது. அப்போ அதனால காவல்துறை அதிகாரி மேல் மேலே ஒரு அழுத்தம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு சில நேரங்களில் ரொம்ப ஈஸி காவல்துறை மேலே பிளேமை போட்டுட்டு காவல்துறையில் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க தான் இதை ஏதோ பண்ணாங்கன்ற மாதிரி, அது நான் ஒத்துக்க மாட்டேன். இது this is done by government. இது அரசாங்கம், முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதற்கு பொறுப்பு. நீங்கள் இதில் வந்து மூன்று விதமான விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பர் ஒன், ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் ஒரு ஃபெயிலியர். அது என்ன? மதுவிலக்குத்துறை ப்ரொஹிபிஷன் அப்படிங்கிற ஒரு விங்கு வச்சு பல எஸ்பிக்கள், காவல்துறை அதிகாரிகள்லாம் வச்சு அவர்கள் மாவட்டத்துக்கு மாவட்டம் வச்சு அவங்களால வந்து கள்ளச்சாராயம் எங்கே நடக்குது ஏது நடக்குதுன்னு கண்கூடாக தெரியும். இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கலை. அதற்கு ஒரு கிளியர் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த Kalla*kurichi இன்சிடென்ட் முடிந்ததிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் அவங்க பேரல் பேரலாக கண்டுபிடிச்சி கள்ளச்சாராயத்தை அருவாளால் வெட்டி அதை ஓட விடுறக்கூடிய வீடியோ தினமும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ அவர்களால் தொடர்ந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து செய்ய முடியுது அப்படின்னா காவல்துறைக்கு எங்கே யார் காய்ச்சறான், எவன் வச்சிருக்கிறான், எல்லா விவரங்களும் தெளிவாக தெரிகிறது. இதே ஆப்ரேஷனை அவங்க ஏன் ரெகுலராக பண்ணலை? இதே ஆப்ரேஷனை ஏன் அவங்க வந்து கண்டினியூஸாக பண்ணியிருந்தாங்கன்னா யாராலையும் கள்ளச்சாராயமே காய்ச்ச முடியாது. ஒன்று, இது என்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபெயிலியர். நம்பர் டூ, நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், தொடர்ந்து ஒரு பொய் சொல்லப்படுகிறது.
டாஸ்மாக் தான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு பயன்படுகிறது என்று. ஆனால் அது ஒரு பொய் அப்படிங்கிறது மேலும் மேலும் மரக்காணம் இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இந்த Kalla*kurichi இன்சிடெண்ட் ஆகட்டும், அது ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா நீங்கள் வந்து legal liquor does not solve the problem of illegal liquor. என்ன என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இன்றைக்கி பாலாறு தேனாறு மாதிரி டாஸ்மாக் கடைகளை எல்லா இடங்களையும் திறந்து விட்டு தமிழ்நாட்டில் மூன்றில் ஒரு பங்கு ஆண்களை குடிக்காரர்களாக, தினமும் குடிப்பவர்கள், குடிக்க அடிமையானவர்களாக மாற்றி இருக்கிறது அரசு. ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த இருபத்தோரு கா வருஷத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருந்த டாஸ்மாகுடைய வருமானம் கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் கோடி ரூபாய் தொற்றுச்சு. சேல்ஸ் மேபி ஐம்பதனாயிரம் கோடி இருக்கும், டாக்ஸ் இன்கம் மட்டுமே முப்பத்தி எட்டாயிரமோ நாற்பதனாயிரம் கோடியோ வர வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு மடங்கு அதிகமாகுது, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மடங்கு. இது என்ன விலை விலை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கா? இல்லை. குடிப்பவர்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் பல மடங்கு அதிகரிச்சிருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து பல மடங்கு ஆண்களை குடிப்பவர்களுக்கு அடிப்ப அடிமையாக்கிட்டீங்கன்னு சொன்னால், அந்த அடிமையான ஒருவர் நூற்றி ஐம்பது ரூபாய் அவர் கையில் இருந்தால் டாஸ்மாக்குக்கு போவார், அவர் கையில் ஐம்பது ரூபாய் தான் இருந்தால் கள்ளச்சாராயத்துக்கு போவார். நீங்கள் கள்ளச்சாராயத்தை, ஸோ டாஸ்மாக் என்ன பண்ணுதுன்னா கள்ளச்சாராய பிஸ்னஸை எய்ட் பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. ஸோ இரண்டும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இன்றைக்கி வந்து மக்களை சாகடித்து கொண்டிருக்கு. கள்ளச்சாராயம் திடீர்னு ஒரு நாள் சாகடிக்கும், டாஸ்மாக்னால அப்போ இப்போ செத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ நான் வந்து டேட்டா கேட்டிங்கன்னா உங்கள் கனிமொழி அவங்கள்ட்டயே நீங்கள் போய் கேட்கலாம். அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, இளம் விதவைகள் அதிகமாக இருக்க ஒரு மாநிலமாக tamilnadu மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம் tamilnadu.
நம்பர் த்ரீ, இதற்கான தீர்வு, நீங்கள் உங்கள் துறையுடைய பேர் மது விலக்குத்துறை. அரசியல் சாசனத்தில் ஒரு அரசாங்கத்துடைய வேலை மதுவிலக்கை நோக்கி வேலை செய்ய வேண்டும் என்பது. உங்களுடைய விஷன் என்ன? நீங்கள் எப்படி வந்து மதுவிலக்கை தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நோக்கி வேலை செய்ய போறீங்க? ஸோ ஒரு அரசு என்ன பண்ணணும்? அப்போ மக்களை வந்து குடிப்பழக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான வேலையை செய்யணும். ஆக்சசபிலிட்டி, இன்னைக்கு வேர்ல்டு ஓவர் ரிசர்ச் இருக்குங்க. ஆக்சசபிலிட்டியை குறைச்சிங்கன்னா, அதாவது எளிதாக மது கிடைப்பது குறைச்சிங்கன்னா மது பழக்கம் குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஓவர் ஆஸ்திரேலியாவில் பண்ணியிருக்கிறாங்க, ஃபின்லாண்டில் பண்ணியிருக்கிறாங்க, இந்தியாவில் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல இருக்குது. இவங்க சொல்லுவாங்க மது மது விலக்கு ப்ரொஹிபிஷன் வந்து வேலை செய்யாதுங்கிறது உலக அளவில் ரிசர்ச் இருக்குன்னுவாங்க.
இல்லை, குஜராத்லாம் வந்து இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்ததுனால கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாகுது அப்படின்றாங்களே, கள்ளச்சாராய புழக்கங்கள் அதிகமாகுன்றாங்களே.
எந்த அளவுக்கு அதிகமாகுது, எந்த அளவுக்கு அதிகமாகுது அப்படிங்கிறது தான் கேள்வி. உங்களுக்கு கள்ளச்சாராயம் கள்ளச்சா நான் மீண்டும் சொல்கிறேன், கள்ளச்சாராயம் அதிகமாகும், அது கள்ளச்சாராயம் இருக்கும். கள்ளச்சாராயம் வந்து ஒரு ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் போய் குடிப்பாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, ஆர் நமக்கு தெரியும் கிராமங்களில் டாஸ்மாக் கடைகள் இல்லாத போது என்ன ஆச்சு? கள்ளச்சாராயம் இருந்தால் இருந்தது. என்ன பண்ணாங்க மக்கள்? கிராமத்தில் ஒரு நூற்றில் ஒரு அஞ்சு பேர் இல்லை ரெண்டு பேர் போய் போய் குடிப்பாங்க, இல்லை பத்து பேர் மேக்ஸிமம். இன்றைக்கி என்ன நிலைமை?
எல்லாரையும் குடிகாரர்களாக, பெரும்பாலான ஆண்களையும் நீங்கள் குடிகாரர்களாக மாற்றி, அதில் பாதிக்கு பாதி பேரை வந்து தினமும் குடிப்பவர்களாக மாற்றி, நாங்கள் வந்து சர்வே பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே, ஒரு கிலோமீட்டருக்குள்ளே, ஒரு கிலோமீட்டருக்குள்ளே டாஸ்மாக் கடை இருந்ததுன்னா அவங்க வந்து நாற்பத்தைந்து சதவீதம் தினமும் குடிப்பவர்களாக இருக்கிறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. ஸோ இது வந்து நாம மட்டும் பண்ணணும். நான் தான் சொல்கிறேன், இந்த ஆக்சசபிலிட்டி ஸ்டடி உலகம் ஃபுல்லாக இருக்குது. அப்போது ஒரு அரசுடைய வேலை என்ன? ஒரு பக்கம் நீங்கள் ஆக்சஸை குறைக்கணும். நீங்கள் முதல்ல ஐநூறு கடைக்கு வாங்க, அப்புறம் ஐநூறு கடை பெற்றா பூர்ண மது விலக்கு பெற்றாங்கிறது அப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஐநூறு கடை இருக்கிறது பெற்றோன்னா ஐநூறு கடை வச்சுக்கோங்க. பட் இப்போ ஐயாயிரம் கடையை வச்சுக்கிட்டு நான் வந்து இது ப்ரொஹிபிஷன் வேலை செய்யாது, அது வேலை செய்யாதுன்னு சொல்ல அர்த்தமே கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் வந்து இன்னொன்று என்ன ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னா டி அடிக்ஷன் சென்டர்ஸ். ஐம்பதனாயிரம் கோடி சேல் பண்ணுறீங்கல்ல, அதில் ஒரு பர்சன்ட்னா எவ்வளோ? ஐநூறு கோடி ரூபாய். ஐநூறு கோடி ரூபாயாவது மக்களை குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே எடுப்பதற்கு ஒரு அரசாங்கம் செலவு பண்ணணும். ஒரு பர்சன்ட்னு எடுத்துக்கிட்டால் கூட நான் சொல்கிறேன். ஏன்னா இதுலேருந்து வரக்கூடிய வருமானம் நீங்கள் ஐம்பதனாயிரம் கோடிக்கு சேல் பண்ணீங்கன்னா நாற்பதனாயிரம் கோடி ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வருமானம். இதில் டேக்ஸ் தான் இதில் ஃபுல்லாக. ஸோ நாற்பதனாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இடத்துல அந்த நாற்பதனாயிரம் கோடி ப்ராஃபிட்டுன்னு சொல்லிக்கலாம். government டுக்கு நேரடியாக வரக்கூடாது. அந்த ப்ராஃபிட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த நாற்பதனாயிரம் கோடியில் நீங்கள் ஒரு பர்சன்ட் இருந்தால் கூட நானூறு கோடி ரூபாய், பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருந்தால் கூட நாற்பது கோடி ரூபாய், பாயிண்ட் not one percent தான் நாலு கோடி ரூபாய். நீங்கள் நாலு கோடி ரூபாய் கூட செலவு பண்ணுறது கிடையாது. இதுதான் சுச்சுவேஷன். அப்போ நீங்கள் ஏன் நானூறு கோடி ரூபாய் பிளாக் லெவலில் எல்லா குடிப்பழக்கத்தில் மக்களை வந்து வெளியெடுக்கிறதுக்கு பிளாக் லெவலில், கிராம லெவலில் நீங்கள் ஏன் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஆரம்பித்து வேலை செய்யலை? ஒரு அரசாங்கம் தானே பண்ணணும். ஒரு அரசாங்கத்து இன்னைக்கு நீங்கள் த தமிழ்நாடுடைய மதுவிலக்குத்துறையோட பாலிசி என்ன தெரியுமா? டாஸ்மாக் எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணுறேன், எல்லாம் நிறைய குடிங்க, குடிக்க அடிமையாகுங்க. நீங்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு பிறகு கள்ளச்சாராயம் உங்களுக்கு நூற்றம்பது ரூபா இருந்தால் டாஸ்மாக்கில் வந்து குடிங்க, ஐம்பது ரூபா தான் இருக்கா கள்ளச்சாராயம் போய் குடிங்க, அங்கே எங்கள் போலீஸ் தான் இருக்கிறாங்க, அவங்க உங்களை கண்டுக்க மாட்டாங்க. இதான் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பாலிசி. டாஸ்மாக்கும் இந்த கள்ளச்சாராயமும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நம்ம நினைக்கிற மாதிரி எனிமீஸ் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன தமிழ்நாட்டில் இதுதான் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய வறுமை உண்டாக்கும் திட்டம், பெண்களை வந்து விதவையாக்கும் திட்டம், இது வந்து பெண்கள் மீதான மிகப்பெரிய வன்முறையை உண்டாக்கும் திட்டம். நீங்கள் குடிக்காதவங்க வீட்டில் அஞ்சு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் அடித்தாங்கன்னா தினமும் குடிப்பவர்கள் வீட்டில் அறுபத்தைந்துலேருந்து எழுபது சதவீதம் மினிமம் அடிக்கிறாங்க அப்படின்னு சர்வேல வெளிவந்திருக்கு. நீங்கள் it is a socio economic political disaster. Even ஒரு எக்கனாமிக் மாடலாக எடுத்தீங்கன்னா கூட நீங்கள் ஐம்பதனாயிரம் கோடி மக்கள்கிட்ட இருந்து யார்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறீங்க? ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து வாங்குறீங்க. யாரை பெரிய அளவில் டேக்ஸ் பண்ணுறீங்க? ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டேருந்து டேக்ஸ் பண்ணி அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. இது ஒரு எக்கனாமிக் மாடலா? காரி துப்புவாங்க யார் கேட்டாலும். ஏழைகளை வந்து மிகப்பெரிய அளவில் டேக்ஸ் பண்ணி ஒரு ஒரு அரசாங்கம் வந்து ஒரு எக்கனாமிக் மாடல் வச்சு பார்த்துருக்குறீங்களா? பணக்காரங்களை டேக்ஸ் பண்ணுறதும் பார்த்துருக்குறோம்.
ஸ்லாப் அதிகமாக வச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு நீங்கள் எக்கனாமிக் மாடலாக எடுத்தாலும் சரி, சோஷியல் மாடலும் சமூகத்தில் மிகப்பெரிய அநீதிக்கு இது காரணம். இப்போது இதற்கு தேவை பொலிட்டிக்கல் will. சமீபத்தில் உதயநிதியை வந்து எலெக்ஷன் கேம்பெயினில் கேட்குறாங்க, ஒரு அம்மா கேட்குறாங்க, டாஸ்மாக் கடையை மூடுங்க எங்கள் இடத்துல. என்ன டாஸ்மாக் கடையை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் வந்து டாஸ்மாக் கடையெல்லாம் மூடுறோம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். நீங்கள் ஓட்டு போட்டிங்களா? அதிமுகவுக்கு தானே ஓட்டு போட்டீங்க, எங்களுக்கா ஓட்டு போட்டீங்க? இவ்வளவு தான் ஒரு அமைச்சருடைய மெச்சூரிட்டி. எவ்வளோ ஒரு செல்ஃபிஷாக இருந்தால் எனக்கு நீ ஓட்டு அந்த வாட்டி என்னை தேர்ந்தெடுக்கலை, எங்களை அதாவது திமுக வரலை, கொள்கையே நாங்கள் கை விடுறோம், நாங்கள் வந்து நீ எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை, உன் புருஷன் வந்து எப்படி க இது பண்ணி போனாலும் கவலை இல்லை, உன் குடும்பம் நாசமாக போனாலும் கவலை இல்லைங்கிறது தான் அந்த உதயநிதியோட பதிலுக்கு அர்த்தம் இல்லையா?
அதனால அந்த அந்த எங்க கொள்கையை கை கைவிட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி
ஸோ மக்கள் மேலே அக்கறை உள்ள அரசியல்வாதிகள் தேவை. இதற்கு ஒரு நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு டாக்குமெண்ட், ஒரு விஷன் டாக்குமெண்ட் நீங்கள் மதுவிலக்கு துறையில் எப்படி மதுவிலக்கை அமல்படுத்த போறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மதுவிலக்குங்கிறது பேரில் மட்டும்தானே இருக்குது. நீங்கள் உடனே வந்து அதுக்கு அதுக்காக இதை பேன் பண்ண முடியுமா, இது பண்ண முடியுமா? குறைக்கணுங்க, ஆக்சஸ் குறைக்கணும். நீங்கள் ஏன் ட்ரக்ஸை வந்து நீங்கள் ஏன் லீகலைஸ் பண்ணல? பண்ண வேண்டியதானே, கஞ்சாவை பண்ண வேண்டியதானே லீகலைஸு.
அது மிகப்பெரிய அளவுல சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால பண்ணாமல் இருக்கிறாங்க.
புரிஞ்சுக்கணும், அடிக்ஷன் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, அடிக்ஷன். ரெண்டாவது, இது போன்ற அடிக்ஷன் வந்து உங்களை மட்டும் பாதிக்கலை, உங்களுடைய ரைட்டு வந்து நான் உங்களுக்குள்ளே நான் பண்ணிக்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ணிக்கிறேன், அதனால் நீங்கள் மட்டும் பாதிக்கப்படுவீங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்களோட ஒய்ஃப் அடிக்கிறீங்க, குழந்தைகள் மிகப்பெரிய வன்முறைக்கு பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி இருப்பதனால்தான் லிக்கர், கஞ்சா இது போன்றவை ரெகுலேட் செய்யப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மற்றவர்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படக்கூடியதாக இந்த லிக்கர் கஞ்சாலாம் இருப்பதனால தான் இது ரெகுலேட் பண்ணப்படுது. நிறைய பேர் நினைப்பாங்க லிபரல் இது யார் வேணால் என்ன வேணால் இது பண்ணிக்கலாம்னு. ஆஸ் லாங் ஆஸ் அந்த மெச்சூரிட்டி சொசைட்டியில் இருக்கிற வரைக்கும், அந்த மெச்சூரிட்டி அந்த பர்சனுக்கு நான் லிமிட்டடாக குடிச்சு நான் வந்து வீட்டுக்குள்ளேயே படுத்துப்பேன் அப்படின்னு சொல்லும் போது தான் அது வேலிட். நீங்கள் வந்து அடிக்ஷன் லெவலில் வந்து இந்த அளவுக்கு மூணில் ஒரு பங்கு ஆண்களுக்கு அடிக்ஷன் லெவலில் கொண்டு வந்து அவங்கள வந்து வீட்டில் பொண்டாட்டியும் மற்றவங்களே அடிக்கிற அளவில் கொண்டு போய் விட்டு நீங்கள் ஒரு சமூகத்தையே நாஸ்தி பண்ணிட்டீங்க. ஸோ இது ஆல் ஃபார்வர்ட் என்ன, உங்களுடைய ஆட்கள் டிஸ்டிலரி வச்சுருக்கிறாங்க. திமுகனா எஸ்என்ஜே டிஸ்டிலரி, இலைட் டிஸ்டிலரி, ஜெகத்ரட்சகனோட இலைட் டிஸ்டிலரி, இவங்களுடைய எஸ்என்ஜே டிஸ்டிலரி தான் கருணாநிதியோட பெண் சிங்கம் மொழியின் ஓசை படம் எடுத்தார். அவங்க என்ன மிடாஸ் டிஸ்டிலரி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவங்களோட பினாமி நிறுவனமாக ஜ இலைட் டிஸ்டிலரி, இது மிடாஸ் டிஸ்டிலரி, இதெல்லாம் தான். வேற என்ன, இவங்களுடைய திங்கிங் அவ்வளோதான்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய சேனலுக்கு நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.